இதுங்களையும் காட்டணுமா?
ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? தேநீர் குடிச்சிங்களா காலையிலேயே? நேரம் இப்போ எட்டு மணி. எட்டு மணிலேருந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இது வந்து சோளம் சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டு சோளம் நாட்டிருக்கிறோம். ஆனால் அதை கஷ்டப்பட்டால் தான் அதில் ஏதாச்சும் பயன் கிடைக்கும். இதுக்கு வந்து மருந்தடிக்கிறதுக்கு, இந்த புட்களுக்கு மருந்தடிக்கிறதுக்கு ஒருத்தரை கூப்பிட்டுன்னு அவர் சொன்னார், தம்பி இதுக்கு ஒரு டேங்க் தான் அடிக்கணும், அதனால் இதுக்கு மினக்கடை வேணாம், நீங்கள் இதை சும்மா இருக்கிறதுக்கு இப்படி செதுக்கி மண்ணை கூட்டின்னு சொன்னாக்கா ரொம்ப ஆரோக்கியமாக உங்களுடைய சோள மரங்கள் வரும். அப்படி செஞ்சீங்கன்னாக்கா உண்மையிலேயே நல்ல ஸ்ட்ராங்காக இதில் வேர்கள் அமைஞ்சிரும் அப்படின்னு சரி செய்யுங்கன்னு சொன்னார்.
சோளம் சோளம் தின்ன ஆசைப்பட்டா மட்டும் காணாது.
நமக்கு பின்ன முன்ன செஞ்சு பழக்கமும் கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சிட்ருக்கிறோம்.
கொஞ்சம் அப்படி கஷ்டப்பட்டா தான் ஒழுங்கான முறையில் சாப்பிடலாம்.
நம்புவீங்களோ தெரியலை, ஆனால் ஏற்கனவே பல பொருது உள்ளாள் மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறேன்னு சொன்னாக்கா, இந்த பழக்கம் ஏற்கனவே செஞ்சு பழக்கம் உள்ளாள் மாதிரி செஞ்சிட்டிங்கனாக்கா அதுக்கான காரணம்
அப்படியே மெது மெதுவாக மெது மெதுவாக அப்படியே தண்ணி பக்கம் கிட்ட போய் கொஞ்சம் அப்படியே காட்டிட்டு வாங்க. அங்கேருந்து அப்படியே எடுங்க. அந்த
என்னுடைய முயற்சியும் என்னுடைய தன்னம்பிக்கையும் தான் அதுக்கான காரணம். நான் யோசித்து பார்த்தேன், மெய்தான் ஏதாச்சும் இப்படி வேலை செஞ்சோம்னாக்கா நிச்சயமாக வியர்வை வரும்.
காட்டுங்க,
வியர்வை மூலம் நம்மளுக்கு இருக்கிற ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், அது இதுன்னு உடம்புக்குள்ளே அடைஞ்சிருக்கிற எல்லா நோயும் வெளியே போகிறதுக்கு ஒரு காரணியாகவே இந்த வேலை அமைஞ்சிரும்.
இந்த மாதிரி செதுக்கிறத காட்டுங்க.
ஏன்னா ஒரு மனுஷனோட வியர்வை, நம்ம கஷ்டப்பட்டு வெளியே வர வியர்வை மூலம் நிறைய நோய்கள் வெளியாகுது. எல்லாருக்கும் அது தெரிஞ்சபடியாக தான். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு இந்த வேலையை செய்கிறதுல. பாருங்கள், இந்த மாதிரி வீடியோக்களையும் பாருங்கள். பின்னுக்கு குளம் இருக்குது பாருங்கள். குளத்து குளம்னு சொன்னால் குளத்துடைய வான், இந்த வான் தண்ணி இருக்குது பக்கத்துலேயே. அதோட சேர்த்து அதுக்கு அங்கால பள்ளி விளங்குது பாருங்கள். நாங்கள் ஐவேளையும் தொழக்கூடிய பள்ளி இருக்குது. ம் இதான் பள்ளி. எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, பள்ளியோட சேர்த்து குளம், குளத்தோட சேர்த்து நமக்கு அமைஞ்சிருக்கிற தோட்டம் பின்னால். இந்த தோட்டத்துக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சா பாருங்கள், இதுக்கு ஒரு ஏதாச்சும் ஒன்று செய்யணும். ஒரு கிணற்றை தோண்டி அதனூடாக தொடர்ச்சியாக இப்படி ஏதாச்சும் பண்ணினோம்னு சொன்னாக்கா நமக்கும் தொடர்ச்சியாக ஏதாச்சும் வேலை இருக்கிற மாதிரி இருக்கும், வியர்க்கும், ஆரோக்கியமாக வாழ இயலும்னு நான் நினைக்கிறேன். எதிர்காலத்தில் அப்படி ஒரு பிளான் பார்க்கலாம்.
කොහොමද? හොඳින් ඉන්නවද?
எப்படி செதுக்கல் பாருங்கள்.
කොහොමද සැපසනීපේ?
காலம்பூரா இந்த வேலை செய்கிறவங்க கூட செய்வாங்களோ தெரியலை, அந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கிறேன்னு சொல்லலாம்.
කොහොමද මගේ වැඩ? හොඳයි. හිතුවද මම කලින් මේ වගේ වැඩක් කරලා ඇති කියලා?
නෑ. කවදාවත් කරලා නෑ. අද තමයි ජීවිතේට පළවෙනි වතාවට මේ වාගේ ඈ උදල වැඩක් කරන්නේ.
எல்லாத்துக்கும் ஒரு முயற்சி தாங்க. முயற்சி இருந்தால் எல்லாம் ஓகே.
එහෙමත් නෑ, කලින් කරලා තියෙනවා.
மனசு மனசு எது செய் சொல்லுதோ அதைத்தான் நம்மளோட உடம்பு செய்யுது.
මතක නෑ. ඒ කාලේ ඒ තරම් මේ පරණ වුණා.
ம்.
இது ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யக்கூடிய வேலைங்க. அடுத்த வேலை மாதிரி இப்போ புல்லை புல்லை மட்டும் செதுக்கிட்டு போகிற வேலை கிடையாது இது.
වතුර පෙන්නන්න පොඩ්ඩක්.
இப்போ
ඉස්සරහ සූම් කරලා
பெண்
புல்லை மட்டும் செதுக்கிற வேலையாக இருந்தால் இது இதை விட
පල්ලිය සූම් කරලා පෙන්නන්න.
පෙන්නුවා.
குயிக்காக செய்யலாம். ஆனால் இது அப்படி இல்லை.
දුර
වොයිස් එක නල්ලා නේ.
இது மரங்கள் கேர்ஃபுல்லாக வந்தால் வெட்டி போட்டுட்டு வெட்டி போட்டுட்டு
මරම් වෙටි පට්ටි.
කාට කාට.
போச்சு. சரி, கவலையாக இருக்குது ஒரு மரம் வெட்டி போட்டுட்டு.
இதுதான் தமிழ். ம்.
சரி விடுங்க, போனது போகட்டும். இருக்கிறத பாதுகாப்பாக சிறப்பாக செய்வோம். தண்ணியை பார்க்க பார்க்க அழகாக இருக்குதுல்ல. ஆனால் கிம்புலாக இருக்குது இதுக்குள்ளே. முதல்ல முதல்ல இருக்குது. ஆடுகள் வந்தால் கவனம். ஆ யாரா அது? அட பாரா, கள்ளன் பிடிக்கிற நாயே கள்ளன் மாதிரி வந்தா அப்படியே பதுங்கி பதுங்கி வருது.
நாலு. ம்.
பாயுது, ஓடுது. சரி பாப்போம். ம் ஆனால் மீன்களும் திரள் அடிக்குது.
நா
காட்ட காட்ட வாங்க இப்போ.
ம்.
என்ன நினைக்கிறீங்க இந்த வேலையை பற்றி? இது ஒரு முயற்சி நல்ல மாயண்ட.
ம்.
அதில் பற்றி காட்டுங்க தயவுசெய்து. இந்த சாரி சொல்லுங்கள், கருத்து மூலம் எழுதுங்க. முயற்சி நல்லா மனமட. ஆனால் இந்த சோளம் பெருத்து இதில் சோளம் உடைச்சி அவித்து அல்லது சுட்டு சாப்பிட்ற வரைக்கும் அடிக்கடி இதில் அப்டேட் நான் உங்களுக்கு தருவேன். இறைவன் ஆயிலை போட்டு வச்சிருந்தால் மட்டும். பார்க்கலாம் என்ன இந்த மாதிரியான வீடியோக்களையும் உங்களுக்கு தருவதற்கு விருப்பம் எனக்கு. ஏன்னு சொன்னால் நிறைய பேருக்கு இது பிடிக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த மாதிரி சோளங்கள் நாட்டுறது, அதுக்குரிய வேலைகள் செய்கிறது, வேலைகளை பார்க்குறதுக்கு நிறைய பேருக்கு ஆசை வரும். இப்படியாப்பட்ட கிராம வேலைகள் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். நம்ம லைஃப்லையும் இது ஃபஸ்ட் டைம் நம்ம இப்படி செதுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இவ்வளோ காலமும் இப்போ தான் எனக்கு விளங்குது, இதை செதுக்கினதுக்கு பின்னால் தான் மடையன் ஆகிட்டோம். இப்படி டெய்லி ஏதாச்சும் காலையில் இப்படி இந்த மாதிரி வேலைகள் செஞ்சால் நம்மளோட உடம்புல எல்லா இடமும் இயங்குது பாருங்கள்.
කොහොම ලස්සනක් පෙන්නන්න. ගාන.
செதுக்கக்குள்ளே வந்து வித்தியாசமாக உடம்பில் எல்லா இடமுமே இயங்குது பாருங்கள். நாம் என்ன தான் எக்ஸசைஸ் செஞ்சாலும் இந்த செதுக்கக்குள்ளே உடம்பில் அனைத்து உறுப்புகளும் எக்ஸசைஸ் அது செஞ்சு கொண்டு இருக்குது. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வியர்வை வருது, ஓவராக வியர்வை வருது.
ம் சந்தோஷம். இப்படியாப்பட்ட பயிர்களை காலையில் எழுந்து முழிக்கிறது, இந்த இந்த பயிர்களோட முகத்தில் முழிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. மனுஷர்களோட முகத்தில் முழிக்கிறத விட எனக்கு என்ன இந்த மாதிரி பயிர் பத்தைகளை முழிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம்.
நல்லா இருக்கு. முதலாட்டி வெயில் வேற பிரச்சனை
உள்ளம் சரியில்லாத மனிதர்களோட முகத்திலேயே முழிப்பான்.
அப்படியே வாங்க. அப்படி போய் கீழே பிடிச்சிட்டு வாங்க கேமரா. அப்படியே கொஞ்சம் காட்டு.
அப்படியே வந்து வந்து பார்த்திங்கன்னா
இதில் நான் செதுக்கிருக்கேன். இந்த துண்டெல்லாம் அப்படியே செதுக்கி அப்படி
இடைக்கிட சும்மா கவுப்பிகளும் நாட்டப்பட்டிருக்குது. இந்த சோளத்தோட சேர்த்து ஒரு சில கவுப்பிகள் நாட்டப்பட்டிருக்குது, தனியாகவும் வேறையாக நாட்டப்பட்டிருக்குது.
மூடினா ஓட்டம் வெட்டி விட்டுருவோம்.
பார்க்கலாம் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி.
என்ன
என்ன முயற்சி செய்வோம், முடியுமான வரை அல்ல, நம் கனவுகள் நனவாகும் வரை என்பது கருத்தில் கொண்டோம்னு சொன்னால் நம்ம எடுக்கிற முயற்சிகளுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், இந்த மாதிரி வெளிச்சம் கிடைக்கும்.
இந்த துண்டையும் காட்டு. இந்த அந்த கவுப்பியும் காட்டுங்கம்மே. இந்த
அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
இதுவும்
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. இந்த காணொலியை இத்துடன் நிறைவுக்கு கொண்டு வர நினைக்கிறேன். இதுதான் கவுப்பி. இது வந்து என்ன சொல்கிறது, நிறைய கவுப்பி இல்லைங்க. இது ஒரு இடத்துல இப்படி எல்லா இடத்துலையும் நாட்டிருக்குது. இவ்விடத்துல கொஞ்சம், அவ்விடத்துல கொஞ்சம், அப்படி இப்படி நாட்டிருக்குது. அதில் ஒரு இடம் தான் இந்த இடம். ஓகே, காணொலியை நிறைவுக்கு கொண்டு வர போகிறேன். காணொலி சம்மந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. அதோட இந்த காணொலி பிடித்திருந்தால் ஒரு லைக்கை தட்டுங்க. அதோட என்ன சொல்கிறது, ஆதரவை வழங்குங்க. இந்த மாதிரி காணொலிகளை கொஞ்சம் முழுமையாக பார்த்து உதவி செய்யுங்க. நிறைவுக்கு கொண்டு வர போகிறேன்.
பாய்.
பாய்.